வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து idli அரிசி வச்சு ஒரு குழா புட்டு தாங்க செய்ய போகிறேன். நம்மளுக்கு அந்த சாஃப்டாக வரணும்னா வந்துட்டு நம்ம மாவு பிசைகிற பதத்தில் தான் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புழுங்கல் அரிசி நான் வந்து ஊற போட்டு ஆற வச்சுருக்கேங்க. இது நல்லா ஆறட்டும். புட்டுக்கு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம மிஷினில் போய் மாவு அரைச்சிட்டு வந்துட்டோங்க. புட்டுக்குன்னு சொல்லி அரைக்கணும். இதிலருந்து நான் ஒரு ஒன்றரை ஆளாக்கு எடுத்து புட்டு செஞ்சுக்கலாம். இதில் வந்துட்டு நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டாக வரும். இல்லைன்னா வந்துட்டு நம்மளுக்கு புட்டு வந்து ஒரு ஹார்டாகிடும். இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கொலா புட்டு தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சா நம்மளுக்கு உருண்டையாக இருக்கணும், பிடி அப்படி இருக்கணும். அப்படி தூள் பண்ணால் தூள் ஆகணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் அது கரெக்டான பக்குவம்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் ஊறட்டும், மூடி வச்சு மூடிடலாம். அதுங்களையும் அதுக்கு தேவையான தேங்காவை நம்ம மிக்சியில் போட்டு ரன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போது பாருங்கள், மாவு எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இது கரெக்டான பதம். இப்போ இதை வந்து நம்ம புட்டு குழாயில் நம்ம இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி மூடி கொடுத்து அந்த க ஓட்டை ஓட்டை இது கொடுத்துருப்பாங்க, அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கு மேலேயே கொஞ்சம் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காவை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த மாவை சேர்த்துக்க போகிறோம். இதை வந்து நம்ம அப்படியே தான் போடணும், நம்ம குத்தி குத்தி போடக்கூடாது. பார்த்திங்களா, அந்த மாவு வந்து எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. அப்படி இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து இதில் வந்து ரெண்டு லேயர் வர மாதிரி போட போகிறேன். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். பாதி போட்டதும் அது மேலே தேங்காய் துருவினதை போட்டுக்கிட்டு திருப்பியும் அந்த மாவை சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துக்கிட்டு மறுபடியும் அது மேலே கொஞ்சம் தேங்காய் துருவினதை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம இதை போட்டுட்டு அந்த மூடி போட்டு நம்மளுக்கு மூடிடலாம். அந்த மூணு ஓட்டை மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் தான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டீம் வரும். தண்ணி அந்த அளவுக்கு அந்த கோடு அளவுக்கு வச்சுக்கிட்டு இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுக்கலாம்.
இப்போ அந்த தண்ணி நல்லா சூடாக ஆக அந்த மேலே வந்து அந்த வெந்துருச்சுன்னா அந்த புகை மாதிரி வரும் பாருங்கள். அதுலேருந்து நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, அந்த ஸ்டீம் வருது. இதுலேருந்து நம்ம ஒரு ஆறு நிமிஷம் அப்படி நான் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வெந்திருந்தால் அப்படியே எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, புட்டு வெந்துடுச்சு. இப்போது தட்டில் எந்த தட்டில் இது பண்ணுறோமோ அந்த தட்டில் வச்சுக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, நல்லாவும் வெந்திருக்கு. நம்மளுக்கு புட்டு வேகலைன்னு சொன்னால் அது தூள் தூளாக ஆகிடும். இப்போ நல்லா நம்மளுக்கு ரெண்டு லேயராக நல்லா வந்திருக்கு. அப்போது புட்டு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். நம்மளுக்கு வேணும்னா நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம், இல்லை வேண்டான்னா ஒயிட் சுகரும் போட்டுக்கலாம். எது வேணாலும் போட்டு நம்ம சாப்பிட்லாம். சூப்பரான கொலா புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம idli அரிசியை வச்சு சூப்பரான புட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. அது பிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், ஸ்பூனில் எடுக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா இருக்குது பாருங்கள்.
என்னை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.